ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக ரோமருக்கு எழுதின நிருபம் 8வது அதிகாரம் 37வது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
இவைகளெல்லாவற்றிலேயும் நாம் நம்மில் அன்புகூருகிறவராலே முற்றும் ஜெயங்கொள்ளுகிறவர்களாயிருக்கிறோமே.
நம்முடைய வாழ்க்கையில் வரக்கூடிய உபத்திரவங்கள், கவலைகள், துன்பங்கள் இவைகள் எல்லாவற்றிலேயும் எப்படி ஜெயிப்பது என்பதற்கு பதிலாக இந்த வசனம் அமைந்திருக்கின்றது. நம்மில் அன்பு கூறுகிறவராலே முற்றும் ஜெயங்கொள்ளுகிறவர்களாயிருக்கிறோமே. நம்முடைய வாழ்க்கையில நாம் சந்திக்கிற உபத்திரவங்கள் ஏதோ மனிதர்களால் உண்டாகிறது. துன்பங்களை உண்டு பண்ணுகிறவர்களும் மனிதர்களே, கஷ்டங்களுக்கு காரணமானவர்களும் மனிதர்களே, வேதனையை உண்டாக்குகிறவர்களும் மனிதர்களே. இவர்கள் யாரும் நம்மை நேசிக்கிறவர்கள் அல்ல, நம்மை பகைக்கிறவர்கள். இப்படி நம்மை பகைக்கிறவர்களால் வரக்கூடிய இத்தகைய காரியங்களிலே நம்மில் அன்பு கூறுகிற ஒருவர் இருக்கிறபடியினால் இவைகளையும் நாம் கடந்து செல்லுவோம். அப்படி துன்ப நேரங்களிலே நம்மை நேசிக்கிறவர் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவர் நம்மை எல்லா காலங்களிலும் நேசிக்கிறார். மனுஷர்கள் சில காலம் நேசிப்பார்கள், பின்பு பகைப்பார்கள். சில காலங்கள் நமக்கு எல்லாவற்றிலும் உதவிகரமாக இருப்பார்கள், அதற்கு பிறகு கைவிட்டு விடுவார்கள். நிரந்தர நண்பர்களோ உறவோ பாசமோ சிநேகமோ இந்த உலகத்தில் எதுவும் இல்லை. எல்லாம் ஒரு கட்டத்திலே காலாவதியாகி விடுகிறது, இல்லாவிட்டால் பழையதாகி போய்விடுகிறது. வேதனைகளையும் துன்பங்களையும் நாம் சந்திக்கிறோம். ஆனால் நம்முடைய ஆண்டவருடைய அன்பு ஒரு நாளும் காலாவதியாவதும் இல்லை, பழையதாகி போவதும் இல்லை. அது என்றைக்கும் புதியதாகத்தான் இருக்கின்றது. வேதனைகளிலேயும் அந்த அன்பு குறைந்து போகிறதில்லை. ஏன், நம்முடைய வாழ்க்கையில தவறுகள் சம்பவித்தால் கூட அந்த அன்பு மாறிவிடுகிறதில்லை. கஷ்ட நேரங்களிலே அது கை கொடுக்காமல் விலகிச் செல்லுகிறது இல்லை. ஆகவே நம்மை நேசிக்கிற ஒருவர் இருக்கிறார் என்பதை நம்முடைய எல்லா கஷ்ட நேரங்களிலும் நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். கர்த்தர் என்னை நேசிக்கிறபடியினால் நான் இதையும் கடந்து செல்லுவேன். கர்த்தர் என்னில் அன்பாயிருக்கிறபடியினால் நான் இதையும் தாண்டி நிலை நிற்பேன். நான் எல்லாவற்றிலும் ஜெயிக்கவும் செய்வேன் என்கிற நம்பிக்கையோடும் திடனோடும் நம்முடைய எல்லா கஷ்டங்களையும் எதிர்கொள்ளுவோம். தோற்று போக மாட்டோம், நிச்சயமாய் வெற்றி பெறுவோம். ஏனென்றால் நம்முடைய கர்த்தர் நம்மை வெற்றி சிறக்க பண்ணுவதற்காகத்தான் எல்லா நேரத்திலும் நம்மில் அன்பாயிருக்கிறார். ஆகவே நம்மை நேசிக்கிற கர்த்தரால் எல்லாவற்றிலும் ஜெயம் பெறுவோம். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். நீர் எங்கள் எல்லா சூழ்நிலைகளிலும் எங்களை நேசிக்கிறவராக, எங்களை அவைகளின் மேல் வெற்றி பெறச் செய்கிறவராக எங்களோடு இருக்கிறதற்காக ஸ்தோத்திரம். மனுஷர்களுடைய அன்பும் உறவும் செயல்களும் எல்லாம் மாறிவிடுகின்ற பொழுது நீர் ஒருவர் மட்டும் மாறாதவராய் எங்களுக்கு எல்லா காலங்களிலும் உதவி செய்கிறவராய் இருக்கிறதற்காக ஸ்தோத்திரம். இந்த மனதிடனோடு வெற்றி பெற தொடர்ந்து எங்களுக்கு துணை நின்றருளும். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்ளுகிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமீன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.